Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் 6 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, 41 பொருட்கள் போட்டு சத்து மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சண்டே சமையல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து எறா, கருவேப்பிலை எறா செய்ய போகிறோம். நல்லா வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். காணாங்கத்தா மீனும் வாங்கி வச்சுருக்கோம். காணாங்கத்தா மீனில் வந்து கொஞ்சம் வந்து மீன் குழம்பு, கொஞ்சம் வந்து வறுவலுக்கு. மீன் குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை எறாக்கும் நம்ம வந்து எல்லா பொருட்களும் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருவேப்பிலை எறாக்கு கருவேப்பிலை 2 கை எடுத்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய், 2 கட்டி பூண்டு. எப்பயுமே எறாக்கு வந்து நிறைய பூண்டு சேர்த்துக்கணும், ஓகேவா? இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. கருவேப்பிலை, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய். இப்போ இதெல்லாம் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிம்பிளாக தான் செய்கிறது. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக லெமன், நம்ம வந்து காரம் பத்தலைன்னா பெப்பர் தூள் போட்டுக்கலாம். நான் அதனால தான் பச்சை மிளகாய் 3 போட்டிருக்கேன். இது கண்டிப்பாக ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம காரம் வேணும்னா தான் பெப்பர் தூள் போடணும், வேணான்னா விட்டுருங்க. ஆனால் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் பெப்பர் தூள் போடும் போது நல்லாயிருக்கும் நான்வெஜ்ஜுக்கு. அப்போ பார்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு கிணத்துல மாற்றிடலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமைலேருந்து புரட்டாசி வருது. நம்ம வீட்டில் வந்து கவுச்சி ஒரு மாதத்துக்கு செய்ய மாட்டோம். மண்டேலேருந்தே செய்ய மாட்டோம். இந்த சண்டேயோட சரி, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செஞ்சுட்டு அதோட அவ்வளோதான். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ இதில் மீன் வந்து சேர்த்துக்கலாம். மீன் வறுவலுக்கு கொஞ்சம் சின்ன மீனாக எடுத்து வச்சுட்டு, காணாங்கத்தா மீன் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். ஏன்னா மீன் குழம்பு மத்தியானத்துக்கும் கொஞ்சம் நைட்டுக்கும் மட்டும்தான். இந்த மீன் வந்து குழம்புக்கு எடுத்து வச்சிடலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் கொஞ்சம் லெமன், காணாங்கத்தை மீனுக்கு வந்து கண்டிப்பாக இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் குழம்பு பிரியாணியெல்லாம் செஞ்சுட்டு செய்யும் போது ஈஸியாக இருக்கும், நல்லா ஊறி வரும். நான் வந்து மீன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால கோடெல்லாம் போடலை. ஓகேவா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டுத்தையுமே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு பக்கம் மீன் குழம்பு, ஒரு பக்கம் பிரியாணி, ஒரு பக்கம் வெள்ளை சாதம். கட்ட கட்ட கட கடன்னு செஞ்சிடலாம். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் அரிசி கழுவி போட்டிருக்கேன், சாதம் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு 400 கிராம் தான் பிரியாணி செய்ய போகிறோம். அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பிரியாணி ஒரு பக்கம், மீன் குழம்பு ஒரு பக்கம் ரெடி பண்ணிக்கலாம். சாதம் பட்டுக்க வேகட்டும். இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை, கடல் பாசி, ஏலக்காய், அப்புறம் வந்து அன்னாச்சி மூக்கு, அதுக்கப்புறம் வந்து அன்னாச்சி பூ. இதெல்லாம் லவங்கம் இல்லை, இப்போ வந்து லவங்கம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், வெங்காயம் பாட்டுக்கு வதங்கிட்டு இருக்கோம். அந்த பக்கம் நம்ம மீன் குழம்ப ரெடி பண்ணிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நாள் கேப் விட்டுட்டு பொட்டாசி வந்தோடனே பக்தி பரவசமாக ஒரு மாதத்துக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருக்கலாம். பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்லை, சாப்பிடாம இருக்கிறது நல்லது தான். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். வெந்தயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை, 2 கட்டி பூண்டு, 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். எண்ணெய் காஞ்சிருச்சு, அதனால தான். இப்போ வந்து நம்ம எல்லாமே ஒரு பக்கம் ஸ்டவ்வில் வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் அரிஞ்சிக்கிட்டே தான் செய்கிறோம். இப்போ வெங்காயம் பிரியாணிக்கு வதங்கினோன்னே தக்காளி சேர்க்கணும். இப்போ இதுக்கு வந்து வெங்காயம் வதங்கினோன்னே தக்காளி வந்து 2 தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக சேர்க்க போகிறேன். இப்போ ரெண்டுமே வதங்கட்டும். ஓகேவா? பிரியாணியில் 80% வெங்காயம் வதங்கிருச்சு. அதுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா மேட்ச் ஆகட்டும் ஒரு பக்கம். இப்போ இந்த சைடு வந்து தக்காளி 2 தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் மீன் குழம்பு வந்து கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்து நைட்டுக்கு மதியம் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு மட்டும்தான், நாளைக்கெல்லாம் கிடையாது. அதனால் ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு மீனுன்னு சொல்லிவிட்டு ஒரு 10 மீன் மட்டும் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். ஓகேவா? இப்போ எல்லாமே வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சாதம் வெந்துருச்சு. நான் வந்து ஒரு ஆளாக்கு தான் சாதம் வடிச்சிருக்கேன். ஓகேவா? மீன் குழம்புக்கு மட்டும்தான். சட்டி வந்து பெருசாக இருக்குது. அந்த சின்ன சட்டி வந்து லைட்டாக விரிசல் விட்டுருச்சு. அதனால் அதில் செய்ய முடியல. அதில் தான் தண்ணி வச்சேன். லாஸ்ட்டில் பார்த்தா கீழே தண்ணி வந்துருச்சு ஓட்டையாக. அதனால் அதை எடுத்து வச்சு பெரிய சட்டியில் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் தாராளமாக வந்து 3/4 கிலோ வடிக்கலான்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நான் வந்து 2 கப்பு தான் வடிப்பேன். பசங்களுக்கு சாப்பாடும் கட்டிட்டு நாங்கள் 5 பேரும் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு ஒரு ஆளுக்கு சாப்பாடு இருக்கும். அதை தான் நான் பழைய இதுக்காக போட்டுருவேன். நானும் அவரும் மறுநாள் பழைய இது சாப்பிட்டுப்போம். டெய்லியுமே பழைய இது சாதம் இருந்தால் பழைய தான் சாப்பிடுவோம். அப்படி இல்லையா கொஞ்சம் கஞ்சி தண்ணி எடுத்து ஒரு கை சோறு போட்டு பழைய தண்ணி ஊற்றிடுவோம். 4 பேர்த்துக்குமே டெய்லியுமே கொஞ்சம் நீராகாரம் தண்ணி குடிச்சிக்கிட்டே தான் வரும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கை நல்லா லீஃப் மட்டும்தான் சேர்த்துருக்கேன் புதினா. அதுக்கப்புறம் சிக்கன் ஒரு 1/2 கிலோ சேர்த்துக்கோங்க. நல்லா சதை பீஸாக வாங்கிட்டு வந்திருக்காங்க, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து லெமன், இது நல்லா சூப்பராக லெமன் வந்து நல்ல சாறு லெமனு, ஒரு ஆஃப் லெமனே நான் 3த்துக்கும் சேர்த்துட்டேன். பார்த்துக்கோங்க அப்போனா எவ்வளோ இருக்கும்ன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும். ஏன்னா நம்ம அரிசியும் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ மட்டும் தயிர் மட்டும்தான் சேர்க்கணும். ஒரு பக்கம் அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், இதுவே போதும். அதிகம் குழம்புக்கு தகுந்த மாரி தான் நம்ம சேர்க்க முடியும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தக்காளியோட ஈரப்பதெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சிங்க பாருங்கள். இப்போ வந்து சின்னதாக நெல்லிக்காய் சைஸு புளி வந்து ஊற போட்டிருக்கேன். நான் புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பேன், இதுவே ஜாஸ்தி தான். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சோம்ல அதுலேயே அவ்வளோதான். நம்மளோட மீன் குழம்பு நல்லா கொதித்து வரணும். இப்படி தண்ணியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொதிக்க கொதிக்க சூப்பராகிடும். ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் மீன் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம 2 கப்பு ரைஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 2 கப்பு தண்ணி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டுக்கலாம். இப்போ அப்படியே சிக்கன் வந்து வேகட்டும். நம்ம குழம்பு நல்லா கொதிக்கட்டும். சிக்கன் பிரியாணியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு தாளித்து விட்டுருக்கோம்ல, சிக்கன் வந்து நல்லா முக்கால்வாசி வெந்துடணும். இதுலையே வெந்த பிறகு தான் தண்ணி சேர்க்கணும். ஒரு பக்கம் நான் இந்த சைடு தண்ணி வச்சுருக்கேன், ஓகேவா? ஆனால் நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வர தக்காளி எல்லாம் ஜூஸியாக வரமாட்டுது. ஜூஸியாக வந்ததுன்னா அதுலேயே நீர் சத்து இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ தயிர் ஊற்றிருக்கனால தான் நம்மளுக்கு அது கொஞ்சம் கிரேவியாக இருக்கிற மாரி இருக்குது, ஓகேவா? இப்போ வந்து நம்ம குழம்பு மீன் குழம்பு சூப்பராக கொதிக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி ஒரு 10 நிமிஷமாக கொதிக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போயே வந்து லைட்டாக வந்து கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள், எண்ணெய் பிரியுது பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடும். கொதிக்கட்டும். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இது போல் இருக்கும்போது நம்ம வந்து தண்ணி வந்து ஒரு கப்புக்கு ஒரு கப்புன்னு காய வச்சுருக்கோம், ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துடலாம். நம்மளுக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே டேஸ்ட்டும் வரும், வெந்துருச்சுன்னு அர்த்தம். குக்கிங் வேலை நம்ம சிக்கனுக்கு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம், ஓகேவா? கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் இப்போ இது கொதிக்கிட்டோம். நான் அதுக்குள்ளே தண்ணி வந்து பாருங்க, தண்ணி வந்து எந்த அளவுக்கு கொதிக்குதுன்ட்டு. இப்போ வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். டைம் இருந்துக்கிட்டே இருக்கும், டக்குன்னு ஆகிடும். இன்றைக்கி வந்து மீன் ஆயிரத்துக்கும் இறா ஆயிரத்துக்குமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்மளோட அரிசி போட்டாச்சு. எப்பயுமே வந்து இந்த தண்ணியில் உப்பு, காரம், புளிப்பு மூணுமே வந்து ஒரு படி தூக்கலாக இருக்கணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஓகேவா? தண்ணியும் ரைஸும் ஒன்றா வரட்டும். நம்ம மீன் குழம்ப பார்க்கலாம். இப்போ வந்து மீன் குழம்பு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஓகேவா? இந்த திக்கு இருந்தால் போதும். எப்படி மீன் போட்டால் கொஞ்சம் அப்படியே குழம்பு வந்து நீட்டாக அப்படியே தண்ணியாக அந்த மாதிரி இருக்கும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த மாரிலாம் மீன் குழம்பு இவ்வளோண்டு பிரியாணியெல்லாம் நான் செஞ்சதே கிடையாது. இதை பார்க்கும் போது எனக்கே ஆசையாக இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக செய்யறது. ஆனால் வந்து எப்பயுமே ஒரே பொருளாக வச்சு நம்ம சாப்பிடும் போது டேஸ்ட் வேறு மாரி இருக்கும். ஒரு 4-5 வகை வச்சு சாப்பிடும் போது அது சூப்பராக இருக்கும். நான்வெஜ்லேயும் சரி வெஜ்ஜிலேயும் சரி. நான் அதனால தான் ஒரு குழம்பு வச்சா ஒரு பொரியல், ஒரு வறுவல் அந்தமாரி செய்வேன். ஏன்னா பசங்களுக்கு காலையில் நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டும் போது கிளறினத சாதம் தான் கட்டுவோம். அப்போ வந்து அவனுங்களுக்கு வறுவல் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு வைக்கும் போது அதுக்கு தகுந்த பொரியல் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்பயுமே அந்த மாரி தான் வைப்பேன். நம்ம செய்கிறோம், சாப்பிட்றவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும்ல, அதுக்காக தான். நீங்களும் அதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரே காயை நீங்கள் அரை கிலோ முக்கால் கிலோ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த முக்கால் கிலோ காயை அரை கிலோ காய் உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாரி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த காயை 2 காயாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரே நாளில் ப்ரோட்டீன், கால்சியம், அப்புறமேட்டு வந்து அயன் மூணுமே வந்து நம்ம ஒரு 2-3 வகையில் நம்ம காய் செய்யும் போதோ ஒரு குழம்பு வைக்கும் போதோ உங்களுக்கு அந்த சத்து அன்னைக்கோட சத்து கிடச்சிரும். நம்ம பார்த்து பார்த்து இப்போ தான் வந்து இதில் ப்ரோட்டீன் இருக்குது, அயன் இருக்குது இப்படின்னு சொல்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து அப்படி கிடையாது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அது ஃபுல்லாகவே சத்தானது தான். அதேமாதிரி வந்து மருந்து இல்லாமல் எல்லாமே விளைச்சி வரும். இப்போ வந்து மருந்து போட்டால் தான் எல்லா காயுமே வளரும், ஃப்ரெஷ்ஷாக வேணுன்ற ஒரு காரணத்துக்கோசமே செய்கிறாங்க.
என்னோட அபிப்பிராயம். டெய்லி ஒரு 2 வகை காய் அப்படி சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அன்னைக்கோட சத்து கிடைக்கும். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அப்படியே மூடி வச்சுருங்க. அப்புறமேட்டு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து தண்ணியும் ரைஸும் பாருங்கள் சூப்பராக ட்ரை ஆயிடுச்சு. புதினா சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் நான் தோசைக்கல் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் தூக்கி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் டம்மு, 10 நிமிஷம் டம்மு வச்சுக்கோங்க. இப்போ மீன் குழம்ப உங்களுக்கு காட்டுறேன். நான் ஆஃப் பண்ணிட்டேன், இருந்தாலும் அப்படியே மலருது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் வச்சா போதும். ஏன்னா மண் சட்டியில் நல்லா குமுறும், அதுலேயே உங்களுக்கு மீனெல்லாம் உடஞ்சி உடஞ்சி வந்துடும். அதுக்காக தான் இப்போ நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஒரு பக்கம் மீன் வறுத்துக்கலாம், ஒரு பக்கம் எறா கருவேப்பிலை வறுவலை செஞ்சிடலாம். இப்போ பிரியாணிக்கு 10 நிமிஷம் ஆச்சு. டம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ மீனை வறுத்துக்கலாம், எறாவையும் வறுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ தோசைக்கல்லையும் எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த பக்கம் எறா வறுக்கிறதுக்கும் எண்ணெய் ஊற்றிடலாம். எதுவுமே தாளிப்பு கிடையாது, வெறும் எண்ணெயில் அப்படியே எறாவை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். செம்மையாக இருக்கும். அதனால் நிறைய பூண்டு சேர்த்துக்கோங்க எறால. ஓகேவா? இப்போ வந்து தோசைக்கல் வந்து ஹீட் ஆகட்டும், வானலியும் ஹீட் ஆகட்டும். இப்போ மீனை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. மூடி போட்டு வருங்க, அப்போ தான் பக்கத்துலலாம் தெரிக்காது. இப்போ வந்து எண்ணெய் வந்து பாதி ஹீட் ஆனோடனே இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது வந்து 1.5 கிலோ எறா. நான் பிரியாணியும் கொஞ்சம் செஞ்சுட்டு தவா ஃப்ரை பண்ணலான்னு பார்த்தேன். உடனே பசங்க என்ன பண்ணிட்டானுங்க, எங்களுக்கு சிக்கன் பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டானுங்க. அந்த காரணத்தினால் எல்லாம் எறாலாம் வந்து பார்க்கறதுக்கு நிறைய தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா செஞ்சால் கொஞ்சமாக தான் ஆகும்.
நான் வந்து நிறைய கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நிறைய சேர்த்துப்பேன் எப்பயுமே. இப்போ இது நல்லா ஊறிடுச்சு, அதனால் மூடியெல்லாம் வைக்காதீங்க. நிறைய தண்ணி விடும், கண்டிப்பாக விடும். ஓகேவா? இவங்களை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மிலேயே வச்சு தான் குக் பண்ணணும். நிறைய ஃபாஸ்ட்டாக வச்சு குக் பண்ணிங்கன்னா நல்லா தண்ணி விடும். அதுக்காக தான் சொல்கிறேன். வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சு. சிம்மில் தான் வச்சு குக் பண்ணணும். அப்போ தான் ஹார்ட் ஆகாமல் வரும். நம்ம மீன் வந்து நான் நடுவில் திருப்பி போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். காரம் பார்த்துக்கோங்க. இறால காரம் பத்தலைன்னா உங்களுக்கு பெப்பர் தூள் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த மீனை எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கிற மீனையும் வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் இதுலேயே. இப்போ வந்து இதில் கார மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து எறாக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா நீங்கள் நிறைய சேர்த்திங்கன்னா வயிறு புண்ணாயிடும். அதனால் வந்து நான் வந்து எதுவும் சேர்க்க வேணாம், பச்சை மிளகா காரமே போதும்னு நினச்சேன். தேவைப்பட்டால் பெப்பர் தூள் மட்டும் போட்டுக்கலான்னு பார்த்தேன். லாஸ்ட்டில் பார்த்தா காரம் சுத்தமாக கிடையாது. வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் ஒரு 4 ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டிருக்கேன். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். லெமன் ஊற்றிருக்கனால உங்களுக்கு நல்லா சாஃப்டாக தான் வரும். ஒரு சிஸ்டர் வந்து நான் ஒரு தடவை வந்து பெப்பர், வெறும் பெப்பர் போட்டு நம்ம எறா ஃப்ரை பண்ண பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் இந்தமாரி எறாக்கு மீனுக்கெல்லாம் தயிர் போடாதீங்க, ஸ்கின் அலர்ஜி வரும் அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் ரொம்ப நாளாக எங்கள் அப்பாவும் சமையல் இது பண்ணுறவர் தான், அவரும் போட்டிருக்காரு, பசங்க எங்கள் அம்மாவும் போட்டு செஞ்சுருக்காங்க. நான் அதை ஃபாலோ பண்ணி தான் செஞ்சேன். முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் நீங்கள் சொன்னனால ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இது ஃபுல்லாக சிம்மில் வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் மீன் வந்து வறுக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மீனை திருப்பி விட்டுடலாம். தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மிலேயே வச்சு வறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா பதமாக வறுத்து வரும். நம்மளோட எறாவை பார்க்கலாம். நல்லா ஒரு ஒரு அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட கருவேப்பிலை எறா செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கட் ஆகுது, ஆனால் செம்மையாக ரெடி ஆகிருக்கு. இப்போ மீனையும் நம்ம வறுத்துட்டு எறாவும் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு பிரியாணியை டம் பிரித்து காட்டுறேன். ஓகேவா? இப்போ டம்மை பிரிச்சுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் உங்களுக்கு எல்லாமே எடுத்து வச்சு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.